நம்ம இங்கே ீங்களா என்போடு வரவேற்ற என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் என் சகோதரிகளுக்கும் அண்ணன்மாரர்களுக்கும் தாய்மாரர்களுக்கும் ராமதாசன் நடைபெறுகின்ற இந்த இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் நம்முடைய இனமான காவலர் சமூக நிதி போராளி மதுரை ஐயாவா நிறுத்தி வைக்கப்பட்ட சி அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணியோடு பாசத்தோடு எல்லாவற்றுக்குமே உரிமையோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன் உரிமையோடு உங்ககிட்ட உரிமையா கேட்கலாம் நான் அந்த உரிமையோடு தான் இங்க வந்திருக்கிறேன் மனசு பாரத்தோட நான் வந்திருக்கிறேன் என்ன பாரம் எனக்கு கயத்தூர் என்று சொன்னாலே இது தியாகம் செய்த மனிதன் புண்ணிய மனிதன் புனிதமான மனிதன் காயத்தூர் முத்து காயத்தூர் முனியன் காயத்தூர் தாண்டவராய் உயிர் நீத்த மண் எதுக்கு அவ உயிர் நீத்தாங்க ஏன் அவ உயிர் விட்டாங்க உங்க பிள்ளைங்க படிக்கணும் உங்க பேர பிள்ளைங்க படிக்கணும் படிச்சு வேலைக்கு போகணும் சுயமரியாதை கௌரவத்தோட வாழணும் அந்த உறுதியோடு தான் மருத்துவர் ஐயாவுகள் உங்களுக்காக நாற்பத்தி வருஷமா உழைச்சிட்டு இருக்கிறேன்

பத்தாம் தேதி நீங்க எல்லாம் காலையில போய் மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டாதான் அந்த பானம் அந்த வள்ளி எனக்கு குறையும் ஐயாவுக்கு குறையும் கயத்தூர் தேர்தல் புறக்கணிப்பு ஐயா ஒரு ஓட்டு கூட போடல இந்த ஊர்ல தேர்தல் புறக்கணிச்சீங்க அதே ஒற்றுமை நான் பார்க்கணும் இந்த தேர்தல நான் பாப்பா

ஓட்டு மட்டும் மாம்பழத்துக்கு நீங்க போகணும் போதுங்களா காசு அவன் காசு கேட்க அவன் உணச்சு ஏறி ஓட்டி நாற்று நட்டு களை எடுத்து அதை விட பொண்ணு காசு கிடையாது பொன்னடித்த காசு இருக்கு அவன் உணச்ச காசு கிடையாது பொன்னடித்த காசு அந்த காசு உங்க அப்பா அவங்க தாத்தா அவன் சித்தப்பா அவன் பிள்ள அவன் தர பண்ணலாம் டான்ஸ்மார்ட்டில் விட்ட காசு தான் உங்க காசு தான் அதான் அந்த பணத்தை நீங்க வாங்க நீங்களே வாங்க மட்டும் வாங்கலாம் தான் போகணும்

அதனால இதெல்லாம் சிந்தியுங்க இதெல்லாம் சிந்திச்சு பத்து நாள் இருக்கு சரியா பத்து நாள் இருக்கு போடுங்க முக்கியமான இது வந்து கட்டத்தின் கட்சியா அல்லது பிஜேபி இல்ல அதிமுக கட்சிக்காரர்கும் நான் சொல்றேன் திமுக கட்சிக்காரும் நான் சொல்றேன் உங்களுக்கு சேர்ந்துதான் ஐயா போராடிட்டு இருக்காரு உங்க பிள்ளைங்க படிக்கணும் தான் ஐயா போராடிட்டு இருக்காரு உங்க பிள்ளைங்க வேலைக்கு போனோம் தான் ஐயா போராடிட்டு இருக்காரு நாற்பத்தஞ்சு வருஷமா ஒரு மனுஷன் உழைச்சிட்டு இருக்கிறாருன்னா இந்தியாவில் வேற யாரும் எதுக்கு நீங்க நல்லா இருக்கும் அதனால இந்த தேர்தல பொறுத்த வரைக்கும் அந்த ஒற்றுமை உங்ககிட்ட நான் பார்க்கணும் திமுக இந்த தேர்தலில் போட்டிடுது இந்த தேர்தல் ரெண்டு கட்சி தான் ஒன்னு திமுக அடுத்தது நம்ம பாமக நம்ம கூட்டணியில் இருக்கிறோம் நம்ம கூட பெரிய பெரிய கூட்டணி கட்சி தான் இருக்கிற திமுக இந்த தேர்தலில் ஒரு பேச்சுக்கு சொல்றேன் திமுக இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் அதனுடைய வேட்பாளர் சிவான்னு ஒருத்தர் இருக்கார் அவர் நல்லா இருப்பார் அவர் நல்லா இருப்பார் அவர் குடும்பம் மட்டும்தான் நல்லா இருக்கும் ஆனா இந்த தேர்தலில் பாட்டாளி கட்சி வேட்பாளர் சி அன்புமணி வெற்றி பெற்றால் நீங்க நல்லா இருப்பீங்க உங்க பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க உங்க பிள்ளைங்க படிப்பு கிடைக்கும் வேலை கிடைக்கும்

அப்படி நீங்க அன்புமணியை நீங்க லட்சிபாய் வச்சா அடுத்த மாசம் அந்த பயம் வரும் பயம் வந்து ஐயோ இவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்துட்டாங்களா அப்ப நமக்கு இனி ஓட்டு போட மாட்டாங்க அந்த பயத்தெல்லாம் என்ன பண்ணாரு வங்கிடுறதுக்கு தனி இருவது கேடு குடுப்பா கையெழுத்து போடுவாரு நடக்கம் ஐயா புரியா நடக்கும் அடே நடைபெற நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்த எந்த கட்சியும் இருந்தாலும் இல்லை எந்த சமுதாயம் இருந்தாலும் எந்த கட்சி இருந்தாலும் சரி இந்த தேர்தல் இல்ல நீ திமுக அதிமுக எந்த கட்சி வினாதுங்க உங்களை அன்போடு பாசத்தோட பாசத்தோடு நான் கேட்டுக்கொள்வது இந்த தேர்தல் உங்களுடைய எதிர்காலம் உங்கள் பிள்ளையோட எதிர்காலம் உங்க நம்முடைய மானத்தை காப்பாற்றுற தேர்தல் நம்முடைய மானத்தை காப்பாற்ற தேர்தல் அந்த உரிமையை தான் உங்க நான் வந்திருக்கிறேன் உங்க கிட்ட கேட்கிறேன் நம்ம வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் கயத்துள்ள அத்துணை சொந்தங்களும் சேர்ந்து மாமன சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்துமாறு உங்கள் எல்லோரும் பதிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்